இப்போ கன்னி ராசி என்பவர்களுடைய நிலைமை எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லாம் முயற்சி பண்ணுறேன், எதுவுமே நடக்கலை. அதுவும் இந்த கடந்த 6 மாதம் வாழ்க்கையில் ஏண்டா வாழ்க்கையை வாழ்கிறோம், நம்ம வந்து எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சிட்டோம், இப்போ சாதாரண வேலை கூட நம்மளால் செய்ய முடியலையே, எல்லாம் செஞ்சு பார்க்குறோம், நம்மளுடைய யுக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தியுமே நம்மளோட தொழிலில் வளர்ச்சி இல்லையே, பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய நேரமாக கடந்த ஒரு வருஷம், அதுவும் மேஜராக 6 மாதமாக சந்திச்சுட்டு வரீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கன்னி ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளை தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நம்ம இந்த சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும். நிறைய நம்மளுடைய மாணவர்கள் நல்லா படித்து நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்துட்ருக்காங்க. இது நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கலாம். வாரத்துக்கு 2 மணி நேரம் தான், குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். இப்போ படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். இந்த கன்னி ராசி அப்படின்னாவே ஏதாவது ஒரு துறையில் மிகப்பெரிய புலமை கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். அது சாதாரண சின்ன வேலையிலேருந்து மிகப்பெரிய வேலை செஞ்சால் கூட உங்களுக்கான ஒரு திறமையை வளர்த்து கொண்டு வாழக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு இதை வச்சு தான் வருட பலன்களை பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இப்போ உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கார், 7ஆம் இடத்துல ராகு பகவான், 6ஆம் இடத்துல சனி பகவான், 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்துக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். இப்போ கன்னி ராசி என்பவர்களுடைய நிலைமை எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லாம் முயற்சி பண்ணுறேன், எதுவுமே நடக்கலை.
தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய கடனை கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் அனுபவிச்சிட்டிங்க. அதுவும் இந்த கடந்த 6 மாதம் வாழ்க்கையில் ஏண்டா வாழ்க்கையை வாழ்கிறோம், நம்ம வந்து எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சிட்டோம், இப்போ சாதாரண வேலை கூட நம்மளால் செய்ய முடியலையே. நம்ம ஒரு தொழிலுக்கு ஒரு போய் ஒரு நம்ம இடத்துல யார்கிட்டயா பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு உடனே ஆர்டர் கிடச்சிரும். நம்ம இப்போ என்ன பேசுகிறோம் செய்கிறோம் எல்லாம் செஞ்சு பார்க்குறோம், நம்மளுடைய யுக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தியுமே நம்மளோட தொழிலில் வளர்ச்சி இல்லையே, கடன் மட்டும் சந்திச்சுட்ருக்குமே. அதுமாதிரி நல்ல ஒரு நிறுவனம் வச்சுருக்கவங்க, கம்பெனி வச்சுருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா வேலை ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கெலாம் வந்திருக்கு. அதே போல் ரொம்ப ஈஸியாக அவங்ககிட்டேருந்து வேலை வாங்கி உங்களோட தொழிலை முன்னேற்ற பாதையில் கொண்டு போனவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இப்போ பெருசாக எதுவும் நடக்கலை அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய நேரமாக கடந்த ஒரு வருஷம், அதுவும் மேஜராக 6 மாதமாக சந்திச்சுட்டு வரீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழும். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் கேட்டு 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 இல்லை நான் சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு சொன்னவங்க எல்லாருமே இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களா ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. வராத பணங்கள் எல்லாமே திருப்பி வசூலாகக்கூடிய நேரமாக இருக்க போகுது. அதே மாதிரி தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நஷ்டத்தில் இப்போ செஞ்சிட்ருக்க மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். நல்ல ரேட்டுக்கு ஆர்டர் எடுத்து கூட பார்த்தீங்கன்னா கடைசி அந்த ஜாபை முடித்து குடிக்கும்போது அதில் நஷ்டங்களை மட்டும் சந்தித்தவர்களாக இருந்திருப்பீங்க கன்னிராசி என்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடனுடைய அளவு நிறைய அதிகமாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்கு முதலீடு செஞ்சு அந்த முதலீட்டிலேருந்து பணத்தை எடுக்க முடியாமல் அதுலேருந்து வெளியிலையும் வர முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்த கன்னிராசி என்பவர்களுக்கெல்லாம் முதலீடு செய்த விஷயத்தில் பணத்தில் உங்களுக்கு லாபங்கள் வரும். அந்த பணம் முதல்ல திரும்பி வரும். நான் போட்ட பணத்தை எடுத்தால் போதும் சார், எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை சார், நான் எனக்கு லாபமே வேண்டாம், நான் அந்த அந்த கடத்தை வாங்கி அப்படியே நான் ஒரு இடத்துல கடனை கொடுத்துட்டேன், என் பிரச்சனை தீர்ந்துடும், நான் மாதம் மாதம் வட்டி கட்டுற வேலை கிடையாது, பேங்க் லோன் கட்டுற வேலை கிடையாதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முதலீடு செய்ததன் மூலமாக கண்டிப்பாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு அடுத்த ஒரு வருட காலம் இருக்க போகுது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா தொழிலில் மாற்றங்கள் தவிர வேலையில் மாற்றங்கள் வரும். அந்த வேலையில் மாற்றம் எப்படி இருக்குன்னா ஒரு இடமாற்றத்துடன் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் யாரெல்லாம் கன்னி ராசி என்பவர்களாக இருக்கீங்களோ இந்த வருஷம் நீங்கள் ஒரு இடமாற்றத்துக்கு ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உறுதி. இல்லை சார் நான் இருக்கிற கம்பெனிலே இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய லெவலில் உங்களால் சோபிக்க முடியாது.
ஒரு வளர்ச்சி இருக்காது. எப்போவுமே உங்களுடைய திறமை கண்டிப்பாக எல்லாராலும் ஏற்றுக்கொண்டப்பட்ட திறமை தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனாலுமே என்னென்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா, என்ன நம்மளுக்கு திறமை இருந்து என்ன பிரயோஜனம், நம்மளை யாரும் மதிக்க மாட்றாங்க, நம்ம ஏதாவது சொன்னால் கூட அதில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, நம்மளை யாரும் பாராட்ட மாட்றாங்க, நம்மளுக்கு அதுக்கான சம்பளமும் கிடைக்கல, நம்ம ஏன் வேலை பார்க்கணுன்ற ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய திறமையை அங்கீகாரம் கிடைக்கும், அதற்கு நிறைய சம்பளமும் கிடைக்கும், உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா நீங்கள் அதிக முயற்சி பண்ணாதான் திருமணம் நடக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா திருமண வாய்ப்புகள் நீங்களாக தவற விடுவீங்க. இந்த பையன் சரியில்லை, அந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த தவற விடுறதுனால பார்த்திங்கன்னா சில பேருக்கு லேட் ஆகிறதுக்கான வருடமாக இருக்குது. அதனால் அதிகமாக பார்த்து உங்களுக்கு என்ன உங்களுடைய என்ன எக்ஸ்பெக்டேஷன், அதே மாதிரி உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிட்டு பார்த்தா கூட நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அடுத்த ஒரு வருடம் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. அதனால் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா திருமணம் கண்டிப்பாக நடந்துடும், அதில் டவுட்டுமே கிடையாது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு ஜாதக வரன் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வரன் அமையக்கூடிய நேரம். அதே போல் திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நேரம். நீங்கள் ஒன்று பேசுனீங்கன்னா உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய கணவருக்கோ அது ரெண்டாக தெரியும், தப்பாக தெரியும். முதல்ல நான் ரெண்டாக தெரியுதை விட என்னென்னா நீ என்ன பேசினாலும் அதில் ஒரு தவறு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்த ஒரு வருஷம் இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய செயல்பாடுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா சிறப்பு. அதுவுமே பார்த்திங்கன்னா மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகளும் குறையும். பட் இருந்தாலும் அடுத்த ஒரு வருடம் பார்த்திங்கன்னா அந்த கேது பகவான் அங்கேயே இருக்கிறதுனால உங்களுடைய திருமண உறவுகளில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னிராசி என்பவர்கள் எல்லாருமே இந்த வருடம் வந்து நீங்கள் காளகஸ்தி அப்படின்னா திருநாகேஸ்வரம் ரெண்டு இடத்துக்கு போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். அதே போல் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்கான வருடமாக இருக்கும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு என்னென்னா எல்லா திறமையும் இருக்குது சார், நல்லா வசதியாக இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல வேலையில் இருக்கேன், பட் இருந்தாலும் குழந்தை பேருன்ற ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய மனசு வருத்தமாக இருக்குது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறோம் நாங்கள், நான் போகாத கோவில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா கூட பிரச்சனை இல்லை, அதுவும் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க, இயற்கையாகவும் எதுவும் நடக்க மாட்டேங்குது.
ஒரு மிகப்பெரிய மனசு வருத்தத்தில் இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் மருத்துவமும் எடுத்துங்க, தெய்வ வழிபாடும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்குது. அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம் அப்படின்னா வேலை செய்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. இல்லை இல்லை எனக்கு இங்கேயே இருக்கிறதே போதும், நான் இங்கேயே சம்பாதிக்கிறதே போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். ஏன்னா இருக்கிறத வச்சு வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த வாய்ப்புகளை தவற விட்டிங்கன்னா அதை ஒரு வருஷம் கழித்து யோசிப்பீங்க, ஐயோ தேவையில்லாமல் நம்ம மிஸ் பண்ணிட்டோன்ற ஒரு எண்ணங்கள் வரும். அதனால் கன்னிராசி என்பவர்கள் வெளிநாடு வாய்ப்புகள் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் வரும். அதுக்கான பயன்பாடை நீங்கள் படுத்திக்கிறது நல்லது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சில பேருக்கு வந்து கடந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பை இழந்திருக்கீங்க. அந்த வேலை வாய்ப்பு இழந்ததுனால பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவுக்கே போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் சில பேருக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு அங்கேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். அங்கேயே நல்லா சிறப்பாக வேறு ஒரு வேலையை தேடி நல்லா சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டில் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் நிறைய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக வீடு சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றங்கள் வரும். வேறு வீடு மாறுறதுக்கு, வேறு வீடு வாங்கி மாற்றம் அடைகிறதுக்கு, புது வீடு புதுமனை பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஒரு வண்டி வாங்குறதுக்கு, ஒரு கார் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நீண்ட நாளாக வந்து ஒரு இடம் விற்கலை, ஒரு வீடு விற்கலை, அதனால் எனக்கு கொஞ்சம் கடன் வந்துருச்சு, நான் என்ன பண்ணுறது தெரியல சார், அந்த இடம் விற்றா என் கடன் தீந்துடும், அந்த வீடு விற்றா என் கடன் தீந்துரும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்லாம் கொடுத்து கூட சில பேருக்கு அந்த வீடு விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு விற்கும், இடம் விற்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து ஒரு வீடும் வாங்கி உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக கன்னிராசி என்பவர்கள் செய்யலாம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்னென்னா உங்களோட உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசி மேலே கேது போகிறதுனால உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஒழுங்காக கரெக்டாக டயட்டுக்கு கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது, அதே நேரத்தில் நல்ல உறக்கங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்க, உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை கரெக்டாக மேன்மைப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உடல்நிலை பாதிப்புலேருந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது இந்த வருஷம். அதற்கான முயற்சி அதை கரெக்டாக பார்த்து நீங்கள் அதுக்கான விஷயங்களை ஒரு சின்ன ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்று அதற்கு ஒரு தீர்வு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கன்னி ராசி என்பவர்களுக்கு கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாற்போலும் தசாபுத்தி தந்தாற்போலும் பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசைகள் நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட ரெட்டிப்பு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.
சிங்கிள் பேஜில் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக ஜாதகம் வேணும், தசாபத்தி விவரங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.